வீழ்ந்து கிடக்கக்கூடிய குலச்சிறையாரை பார்த்து எல்லாரும் சொல்றாங்க, தென்னவன் அமைச்சர் குலச்சிறையார் அப்படின்னு சொன்னோன்னே பிள்ளையார் அப்படியே அவரை கையில எடுத்து நிறுத்தினார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு புராணத்துல சொல்வார். அவர் எப்படி பணி செய்தார் அப்படின்னா, கணங்களாய் வரினும் தமியராய் வரினும் அப்படின்னார். அதாவது திருக்கூட்டமா வந்தா மட்டும் பணி செய்யறதில்ல, தனி ஒருவராக வந்தாலும் அவர் வந்து அடியார்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து அன்னம்பாலிப்பு செய்து அவரை வந்து அடியார்களை வந்து நல்ல ஒரு பணி செய்து கொண்டிருந்தவர் நம்முடைய குலச்சிறை நாயனார். குறியில் நான்கு உலத்தவராயினும் நெறியல் அக்குலம் நீங்கினராயினும் அறிவில் சங்கரருக்கு அன்பர் எனப்பெறின் செறிவுற பணிந்தேத்திய செய்கையார் அப்படின்னு. தொண்டை எப்படி செய்யணுங்கிறது அங்க சொல்றாரு பாருங்க. குறியில் நான்கு குலத்தவராயினும், எந்த குலத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. அதே மாதிரி குல ஒழுக்கத்துல நீங்கினவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு குலத்துக்கு ஒரு ஒழுக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒழுக்கம் இல்லாம இருந்தாலும் சரி, அதை பத்தி நம்மளுக்கு கவலை இல்லை. அவங்க எப்படி இருக்கணும், அடியார் அவங்களுடைய சிந்தையில சிவபெருமானை அடியாராக, சிவபெருமானுடைய அடியாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான். பெருமானை தன்னுடைய சிந்தையில வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் அவர் கை கொண்டு ஒழுகிய ஒரு தொண்டினுடைய ஒரு உரைப்பு என்று சொல்லி அந்த சரீரத்தில் சொல்ல 11 திருப்பாடல்களாக இருந்தாலும் கூட, அதாவது மங்கையர்க்கரசியாருடைய அந்த எண்ணத்தை நிறைவேற்றிய பெருமை யாருக்கு உண்டுன்னா குலச்சிறை நாயனாருக்கு உண்டு. அம்மாவுக்கு வந்து அம்மா வந்து நம்ம பாண்டி நாட்டுல அந்த சைவ பயிர் வளர்த்ததற்கு ஒரு பெரும் காரணமாக இருந்தவர் நம்முடைய குலச்சிறை நாயனார் தான். ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த தொண்டை செய்தார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அம்மாவுடைய எண்ணத்தை அப்படியே நிறைவேற்றிய பெருமை குலச்சிறை நாயனாருக்கு உண்டுங்க. அது மட்டுமல்ல, 8000 சமணர்களை கழுவில் ஏற்றிய ஒரு பெருமை அவருக்கு தான் உண்டு. ஆமா, அரசனுடைய ஒரு உத்தரவு அதை நிறைவேற்றி காட்டிய பெருமை அமைச்சருக்கு தான் உண்டு. 8000 சமணர்களை கழுவில் ஏற்றியதும் குலச்சிறை நாயனார் தான். அதெல்லாம் அவருடைய பெருமை. சைவத்தை நிந்தனை செய்தவர்கள் அவங்க எல்லாம், அதனால அவர்களுக்கு தக்க தண்டனை கொடுப்பது அப்படிங்கிறது தான் நியதி. அதனால கொடுத்து, ஏன்னா எதுக்கு 8000 சமணர்களை கழுவுல ஏற்றணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது அப்படின்னா, சைவர்கள் தங்கியிருந்த அடியார் பெருமக்கள் தங்கியிருந்த மடத்துக்கு தீ வைத்த பாவிகள் அவங்க எல்லாம். அதனால அந்த தண்டனை அவர்களை அனுபவித்தே ஆகணும். ஆமா, அதாவது சிவ குற்றம் நடந்ததுனால அவர்கள் வந்து தண்டிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொன்னு, யாரும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கல, அவர்களாக விரும்பி ஏற்றுக்கொண்டது, அது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? நாங்க தோற்றுட்டோம்னா